பண்பாடு என்ற சொல் படும்பாடு பரிதாபமானது. தூய வெண்மையில் வேட்டி அணிவதும் தளைய தளைய சேலை உடுத்துவதும் தான் தமிழ் பண்பாடு என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். தமிழ் பண்பாடு என்பது ஒழுங்காக உடுத்துவதில் இல்லை, ஒழுங்காக வாழ்வதில் தான் இருக்கிறது. பண்படு என்பதுதான் பண்பாடு எனப்படுகிறது. மண்ணை பண்படுத்துவதில் தொடங்கி மனித மனத்தை பண்படுத்துவது வரை இலக்கணம் வகுத்தவன் தமிழன். மற்ற தேசங்களிலும் பிற அனைத்து இனங்களிலும் அவர்கள் பேசும் மொழிக்கு மட்டும்தான் இலக்கணம் உண்டு. தமிழில் மட்டும்தான் வாழும் வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுத்து வைத்திருந்தான் மூத்த தமிழன். காடும் காடு சார்ந்ததும் முல்லை, மலையும் மலை சார்ந்ததும் குறிஞ்சி, வயலும் வயல் சார்ந்ததும் மருதம், கடலும் கடல் சார்ந்ததும் நெய்தல். இந்த நான்கும் அதன் குணத்தை இழந்தால் அது பாலை என்று மண்ணின் குணத்தை வைத்து மக்களை பகுத்து கொண்டவன் தமிழன். குடும்ப வாழ்க்கையை அகமென்றும் வெளி வாழ்க்கையை புறமென்றும் பிரித்து கொண்டான். அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்றுமே தமிழர் வாழ்க்கையின் முதலும் கடைசியுமான நெறிகள். அறம், பொருள், இன்பத்தில் நான்காவதாக வீடு பேறு என்பது ஆதி தமிழன் அறியாதது. வேதியர் புகுத்திய பிற்கால பிற்போக்குகளில் அதுவும் ஒன்று. நம்முடைய எல்லா இலக்கியங்களும் தமிழின் சுவையை சொல்வதாகவே சுருக்கப்பட்டு விட்டன. உண்மை அது அல்ல. அவை அனைத்துமே வாழ்க்கையின் இலக்கணம் பேசுபவை. திருக்குறள், அகநானூறு, புறநானூறு, எட்டுத்தொகை, நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை ஆகிய அனைத்துமே காதலையும் வீரத்தையும் அடித்தளமாக வைத்து வாழ்க்கையை பற்றியே பேசுகின்றன. அதுதான் தமிழ் பண்பாடு என்பது. வேட்டை சமூகமாகத்தான் தொடக்க காலத்தில் இருந்தோம். ஒரு பன்றியை வேட்டையாடி கொன்றாலும் ஊரே உட்கார்ந்து சாப்பிடும். அதனால் தான் பகுத்துண்டு பல்லுயிர் காத்தல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலையாயது என்று பண்பாடு வகுத்தான் தமிழன். சமூகத்தில் எந்த அளவு ஒற்றுமை இருக்குமோ அந்த அளவு பகைமையும் இருக்கும். ஓர் ஊர் இன்னொரு ஊரை, ஒரு குழு இன்னொரு குழுவை வென்று வாழும் அவசியம் இருந்த காலத்தில் யாதும் ஊரே யாவரும் உறவுகளே என்று சொல்லிக் கொடுத்தான் புறநானூற்று புலவன். உன்னிடம் இருக்கிறதா, உன்னிடம் நிறைய இருக்கிறதா, அதை இல்லாதவர்க்கு கொடு, அப்படி கொடுப்பதே இன்பம் என்று ஈகையை சொன்னது நமது இலக்கியம். இனியதை மட்டும் பார் என்று நமது பார்வையை செதுக்கியது இலக்கியம். நாட்டில் நல்லது நடக்கும், கெட்டதும் நடக்கும், நீ நல்லதை பார்த்து நல்லவனாக நடந்து கொள் என்று வழிகாட்டியது. நல்லது செய்ய முடியவில்லையா, பரவாயில்லை, கெட்டது செய்யாதே என்று தடுத்தது தமிழ் இலக்கியம். உள்ளுவது உயர் உள்ளல், அதாவது நினைப்பதை பெரிதாக நினை. முயல் வேட்டைக்கு போய் வெல்வதை காட்டிலும் யானை வேட்டைக்கு போய் தோற்பது பெருமை என்றது இலக்கியம். பண்பு உடையவர் வாழும் வாழ்க்கையே வாழ்க்கை என்றது இலக்கியம். அன்பையும் அறத்தையும் புறக்கணித்தவர்கள் தீரா பழியை சுமப்பார்கள் என்றதும் பழைய நூல். பிறர் உனக்காக செய்த நன்றியை மறக்காதே, செய் நன்றி மறந்தவர்க்கு உயர்வே இல்லை என்றான் தமிழன்.
மானமே உயிர் என்றது இலக்கியம். கணைக்கால் இரும்பொறை குடிக்க தண்ணீர் கேட்டான். சோழ நாட்டு வீரர்கள் தாமதமாக தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தார்கள். இந்த அவமானம் தாங்க முடியாமல் அந்த நீரையே குடிக்காமல் உயிர் விட்டான். இதன் பொருள் கணைக்கால் இரும்பொறை மாதிரி சாக வேண்டும் என்பதல்ல, பட்ட அவமானத்தை தூசி போல துடைத்து விடக்கூடாது என்பதையே உயிரை விட மானம் பெரிது என்றான் தமிழ் புலவன். அனைத்துக்கும் மேலாக சொன்னதுதான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். அதாவது மனிதனின் பெருமை அறிவிலும் ஒழுக்கத்திலும் தான் அடங்கியிருக்கிறதே தவிர பிறப்பில் இல்லை என்றார் திருவள்ளுவர். ஒழுக்கம் இல்லாதவன் மேல் சாதியில் பிறந்தாலும் இழிவானவன், ஒழுக்கம் உடையவன் கீழ் சாதியில் பிறந்தாலும் மேலானவன் என்று சொன்னதும் அவரே. சாத்திரம் பல பேசும் சளக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டன் செய்வீர் என்று கேட்டவர் அப்பர். பிறருக்கு கொடுப்பவன் பிறருக்கு கொடுக்காதவன் என்ற இரண்டே ஜாதிதான் உண்டு என்றார் அவ்வை. இப்படி ஆயிரம் பாட்டுக்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். நீ எந்த கடவுளையும் வணங்கு, எல்லாம் ஒன்றுதான் என்றவன் தமிழன். சேயோன் எனப்படும் முருகனும் மாயோன் எனப்படும் திருமாலும் வேந்தன் எனப்படும் இந்திரனும் வாரணன் எனப்படும் வருணனும் கொற்றவை எனப்படும் திருமகளும் நமது ஆதி தெய்வங்கள். அழகுக்கு சேயோன், வெற்றிக்கு மாயோன், ஆட்சிக்கு இந்திரன், இயற்கைக்கு வாரணன், அகத்துக்கு கொற்றவை என்று கடவுள்களையே குணத்தால் பிரித்ததால் குலநாசம் ஏற்படுத்தும் சண்டைகள் ஆதியில் இல்லை. சிவன் கோயிலில் திருமாலும் உள்ளது, திருமால் கோவிலில் சிவனும் வைக்கப்பட்டது. சைவத்தில் ஊறிய ராஜராஜன் தான் சூடாமணி விவகாரம் என்ற பௌத்த நிலையத்தை அமைத்தான். பெருந்தேவனார் அகநானூற்று பாடலில் சிவ வணக்கமும் நற்றிணையில் திருமால் வணக்கமும் பாடினார். ஆழ்வார்கள் சிவனை குறைத்தும் நாயன்மார்கள் திருமாலை குறைத்தும் பாடினாலும் இருவரையும் சமமாக பாவித்து பாடிய ஆழ்வார்களும் உண்டு, நாயன்மார்களும் உண்டு. அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதிய கவியரசு கண்ணதாசன் தான் இயேசு காவியமும் பாடினார் என்பது வரலாறு. அன்பு, அருள், அறம் மூன்றும் தான் மதப்பற்றின் அடிப்படை. வேறுபாடும் மாறுபாடும் விதைத்து கூறு போடுதல் மதம் பிடித்தலில் அடிப்படை என்றது தமிழ் இலக்கியம். எனவே தமிழ் பண்பாடு எதுவென்று கேட்டால் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா, ஈத்துவத்துக்கும் இன்பம் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், நன்றி மறப்பது நன்றன்று, அன்பும் அறனும் நீங்கி நீங்கா நிறையம், பண்பனப்படுவது பாடறிந்து ஒழுகுவது, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதுதான் என்று சொல்லுங்கள். இதை கடைபிடிக்காதவர்கள் தான் உடுக்கும் உடையில் மட்டும் பண்பாடு இருப்பதாக சொல்லி கலாச்சார காவலர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆணும் பெண்ணும் தங்கள் உடல் உறுப்பை மறைப்பதற்கு மட்டும்தான் ஆதியில் உடை உடுத்தினர். அதைவிட பெரிய உடைதான் இன்று அணியப்படுகிறது. அன்று விலங்குகள் வேட்டையாடப்பட்டன, இன்று வேலைகளும் பணமும் வேட்டையாடப்படுகின்றன. தற்கால வேட்டை சமூகத்துக்கு ஜீன்ஸையும் லெகின்ஸையும் விட வசதியான உடை எதுவும் இருக்க முடியாது. மூன்று நாட்களுக்கு ஒரு முறை ஆறு குடம் தண்ணீர் விடும் மாநகராட்சியும் நகராட்சியும் நிர்வாகம் செய்யப்படும் நாட்டில் துவைக்காத ஜீன்ஸ் தான் தேசிய உடையாக இருக்க முடியும்.
உடலை ஒட்டிய உடை என்பது போர்த்தொழில் பழகுபவர்களின் உடை. குதிரை சவாரி செய்யும் பெண்களுக்கு வசதியாக கால் தொடை பகுதிகள் விரித்து வைக்க வடிவமைக்கப்பட்டதே சுடிதார். குதிரையில் போகும்போது மார்பையும் முகத்தையும் மூடுவதற்காகவே துப்பட்டா போன்ற துணி இருந்தது. இன்று பேருந்து நிறுத்தத்தை தாண்டி போய் நிற்கும் மாநகராட்சி பேருந்தை பிடிக்க ஓடுவது ஒரு பெண்ணுக்கு போர்த்தொழில் பழகுவது போன்றதுதான். இருபது ஆண்டுகள் சிறுக சிறுக வளர்ந்த இடுப்பு எலும்பை நான்கு கிலோமீட்டருக்குள் ஒடிக்கும் சாலையில் ஸ்கூட்டர் பெப்பில் போவதும் ஒன்றுதான், குதிரையில் போவதும் ஒன்றுதான் என்பதை எல்லா பெண்களும் ஏற்றுக்கொள்வார்கள். குந்தன் கற்கள் வேலைப்பாடுகள் கொண்ட புடவைகள், patch work saris, embroidery saris, zardozi saris என்று இன்று பல்வேறு வகை சேலைகள் வந்துவிட்டன. சேலைகளில் குஞ்சம், பாசிகள், கண்ணாடிகள் வைத்து வரும் இவற்றை பார்த்ததும் நாகரீகம் தலைவிரித்தாடுவதாக பெருசுகள் தலையில் அடித்துக் கொள்கிறார்கள். இந்த மாதிரியான சேலைகள் அனைத்துமே சங்க காலத்திலேயே இருந்துள்ளன. பொருணராற்றுப்படை புலவன் சொல்லும் சேலைதான் இன்றைய ஜர்தோசி சாரீஸ். புறநானூற்று புலவன் வர்ணிக்கும் சேலைதான் இன்றைய எம்ப்ராய்டரி சாரீஸ். சேலை என்றால் அது புகை போல, பாம்பின் தோலை போல, பாலாவியை போல லேசாக இருக்க வேண்டும் என்கின்றது புறநானூறு. வழுவழுப்பாக இருந்து வழுக்கி வழுக்கி சரிந்து விழுவதாக இருக்க வேண்டும் என்கிறது மருதக்கலி என்கின்ற நூல். கண்ணாடியையே பார்த்து கொண்டிருக்கும் பழக்கம் பரிபாடலில் இருக்கிறது. கண்ணுக்கு மை தீட்டி வந்தார்கள் குறுந்தொகை பெண்கள். புறநானூற்று காலத்து ஆண்கள் தலை மயிர் வளர்த்தார்கள், பூ வைத்துக் கொண்டார்கள். இந்த புறநானூற்று பழக்கத்தை இன்றும் சிலர் பின்பற்றுகிறார்கள். பூ மட்டுமே வைப்பதில்லை, ஆனால் கம்மல் போட்டுக் கொள்கிறார்கள். ஒரு பெண் இருபத்தாறு விதமான அணிகலன்களை ஒரே நேரத்தில் அணிய வேண்டும் என்கின்றது சிலப்பதிகாரம். கையில் மட்டுமல்ல காலிலும் மோதிரம் அணிய சொல்கிறது சிலம்பு. இப்படி பல கல்லூரி மாணவிகள் செல்வது இளங்கோவடிகளின் பாதையில்தான், மாணவர்கள் செல்வது புறநானூற்று வழியில்தான். பண்பாடு கால அளவில் மாற்றமடைந்து விட்டதா என்று கேட்டபோது மாற்றமடையவில்லை, வளர்ச்சி அடைந்துள்ளது என்று சொன்னார் தனிநாயகம் அடிகள். அதுதான் உண்மை. தூய வெண்மையான கதராலான வேட்டி சட்டை அணிந்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவதை விட காஞ்சி பட்டு உடுத்தி நெற்றி நிறைய குங்குமமிட்டு மணக்கும் மல்லிகை பூ வைத்து கலிசடைத்தனமான காரியங்களை செய்வதை விட பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வாழ்பவன் எவனோ, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று வாழ்பவன் எவனோ, அன்பே கடவுள் என்று வாழ்பவன் எவனோ, அவனே தமிழன், அவனே தமிழர் பண்பாட்டை.